எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் வந்துட்டு ஃப்ரீயாக வந்துட்டு செல்ஃபோன் வந்து ரிப்பேர் அண்டு சர்வீஸ் கோர்ஸ் வந்து சொல்லித்தராங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த கோர்ஸில் வந்துட்டு செல்ஃபோன் மொபைல் ஃபோன் வந்து ரிப்பேர் எப்படி பண்ணுறது, சர்வீஸ் எப்படி பண்ணுறதுங்கிறத டீட்டெயில்டாக வந்து சொல்லித்தராங்க. மொத்தம் எத்தனை நாள் கோர்ஸ்னு பார்த்தோம்னா முப்பது நாள். முப்பது நாளுமே வந்து நீங்கள் ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். மார்னிங் நைன் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும். என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னா இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இந்த ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து கோர்ஸ் வந்து ஆரம்பிக்குது. ஃப்ரீ கோர்ஸ் தான், ஃபுல் அண்ட் ஃபுல். நெக்ஸ்ட்டு வரக்கூடிய இமேஜ் வந்து ஆர்சிட்டி இன்ஸ்டியூட்லேருந்து அனுப்புனது. ஆர்சிட்டியோட அஃபீஷியல் இமேஜ் இது. அடுத்தது ஆர்சிட்டியோட அஃபீஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். இந்த கோர்ஸுக்கு உண்டான இமேஜ் இது. இது வந்து ஆர்சிட்டியோட அந்த இன்ஸ்டியூட்டோட அஃபீஷியல் லோகோ வந்துட்டு. அடுத்தது பார்த்தோம்னா வந்துட்டு இதுக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து கம்பல்சரியாக இருக்குது. ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். அதுக்கு மேலேயும் போகக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. அடுத்தது கல்வி தகுதி மினிமம் வந்து எட்டாவது வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். எங்கே சொல்லித்தராங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தான் சொல்லித்தராங்க. கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். Only for Kallakurichi district. Central government involve ஆயிருக்கனால அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். கள்ளக்குறிச்சியில் ஆர்சிட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், முத்தையா இல்லம், மாடூர் டோல்கேட், கள்ளக்குறிச்சி. மாடூர் டோல்கேட்டில் போயிட்டு ஆர்சிட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணணும்னா Aadhaar card xerox, ration card xerox, PAN card இருந்தால் அதனுடைய ஜெராக்ஸ், பேங்க் பாஸ்புக்கோட account number, I F S C code, M I C R code தெளிவாக இருக்கான்னு பார்த்துட்டு அதனுடைய ஜெராக்ஸ் கொடுங்க. உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதோடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஆறு, கடைசியாக என்ன படிச்சிங்களோ அதனுடைய டிசி, கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். கண்டிப்பாக கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. இது மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துட்றாங்க, ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பயிற்சி முடிச்சுட்டு தொழில் அமைக்கிறதுக்கு உண்டான ஹெல்ப் எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. மானிய தொழில் கடன்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லுவாங்க. மானிய கடன்கள் அதுக்குண்டான எப்படி வாங்குறதுன்னு சொல்லி கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க. Thank you all, thanks for வாட்சிங்.